FTP நேயர்களுக்கு வணக்கம். மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வந்து இன்னைக்கு வெளில வந்திருக்கு. மகாராஷ்டிராவில் பாரதிய ஜனதா கூட்டணியான மகாயூதி கூட்டணி வந்து பெரிய வெற்றி பெற்றிருக்கு. கிட்டத்தட்ட 220 சீட் மேலே அவங்க ஜெயிச்சிருக்காங்க. மற்றொரு புறம் ஜார்க்கண்டில் வந்து ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா காங்கிரஸ் கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஸோ இந்த ரெண்டு வெற்றிஸை வந்து நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அங்கே அந்த மாநிலங்களில் அடுத்த கட்ட அரசியல் எப்படி நகரும்ன்றது நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் மகாராஷ்டிரா இருக்கிறதுலே பெரிய மாநிலம். ஏன்னா மகாராஷ்டிராவை பொறுத்தவரை இந்தியாவிலே அதிகபட்ச எம்பிக்கள் அனுப்புறதுல ரெண்டாவது மாநிலமாக இருக்காங்க. ஸோ 48 எம்பிக்கள், அதிகபட்சமாக 80 எம்பிக்கள் பிஜேபி அனுப்புகிறாங்க. Second highest number of MPs வந்து இங்கே தான், 48 எம்பிஸ். இதில் வந்து 6 மாதம் முன்னாடி சட்டமன்ற தேர்தலில் வந்து எதிர்கட்சிகளின் மகா விகாஸ் அகாடி கூட்டணி வந்து இது காங்கிரஸ், உத்தவ் தாக்கரேவோட சிவசேனா, சரத்பவாரோட என்சிபி இது சேர்த்து 30 எம்பிக்கள் ஜெயிச்சது. ப்ளஸ் ஒரு இண்டிபெண்ட் காங்கிரஸ் சப்போர்ட்டட் இண்டிபெண்ட் ஒருத்தர் ஜெயிச்சாங்க. 31 எம்பிக்கள் எதிர்கட்சிகள் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ ஆப்வியஸாக எல்லாரோட எதிர்பார்ப்போம்னா மகாராஷ்டிராவில் இந்த எதிர்கட்சிகள் கூட்டணியான மகா விகாஸ் அகாடி மறுபடியும் வெற்றி பெறுவாங்கன்னு. ஆனால் அந்த கணக்குகள்லாம் முறியடித்து இந்த 6 மாசத்துல ஒரு மக்கள் நலத்திட்டங்கள் நிறைய செயல்படுத்தி, அதே போல் மைக்ரோ மேனேஜ்மெண்ட், போல் மேனேஜ்மெண்ட் நிறைய செஞ்சு ஆளும் பாஜக கூட்டணி வந்து பெரிய வெற்றி பெற்றிருக்கு. ஆனால் மகாராஷ்டிரா அரசியலே லாஸ்ட் ஃபார் 5 இயர்ஸாக ரொம்பவே ஒரு கன்ஃபியூஸ்டாக இருந்தாங்க. ஏன்னா 2019 வந்து பாஜக சிவசேனா கூட்டணி வந்து பெரும்பான்மை கிடைச்சிருந்தாலும் சிவசேனா அதுலேருந்து வெளில வந்து ஒரு எதிர்கட்சியின் கூட்டணியின் மகாவிகாஸ் அகாடின்னு ஆரம்பிச்சாங்க. அது வந்து 2 வருஷம் கழிச்சு கவுத்து சிவசேனாலேருந்து எம்எல்ஏக்கள் கொஞ்சம் பேர் வெளில வந்து பாஜக ஆதரவோட ஒரு கூட்டணி ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து அஜித் பவார் என்சிபி உடச்சி கொஞ்சம் எம்எல்ஏ கொண்டு வந்து அவர் ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்க. ஸோ ஒரு 6 கட்சிகள் சேர்ந்து ஒரு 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 கன்ஃபியூஸ்டான ஒரு அரசியல் களமாக தான் மகாராஷ்டிரா இருந்தது. யாருமே கிட்டத்தட்ட இந்த தேர்தலை பொறுத்தவரை எந்த ஒரு போல்ஸ்டரும் எக்ஸிட் போல் ஒப்பீனியன் போல் எந்த பக்கம் வெற்றி வந்து கரெக்டாக கணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு கஷ்டமாக மட்டும் இல்லை, ஒரு குழப்பமான அரசியல் களமாக மகாராஷ்டிரா இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அந்த குழப்பத்துக்கெல்லாம் விடை கிடைச்சு இன்னைக்கு பாஜக கூட்டணி பெரிய வெற்றி. அதுலேயும் பாஜக மட்டுமே கிட்டத்தட்ட 130 எம்எல்ஏக்கள் வந்து வச்சிருக்காங்க. அதிக தனிப்பெரும்பான்மைக்கு வந்து 144, இங்கே 130ன்றதால பாஜகவே ஒரு பெரிய சொந்தமாக ஆட்சி அமைக்கலாம், அவங்களே சிஎம் போஸ்ட் எடுத்துக்கலான்ற பொசிஷன்ல இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு சிட்டிங் சிஎம் ஏக்நாத் ஷிண்டே அவரோட ஸ்கீம்ஸால் தான் வெற்றி நிறைய பேர் கிடைச்சிருக்குன்றாங்க. பட் ஆனால் அவர் வந்து இன்னைக்கு பார்கெயின் பண்ற பொசிஷன் இல்லை.
அஜித் பவாரும் நல்லா ஜெயிச்சிருக்காரு. அவர் கூட ஷிண்டே வெளில போனால் அவர் சப்போர்ட் பண்ணது ரெடியாக இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் பாஜக இருந்திருக்காங்க. மிகப்பெரிய ரிவைவல் இது. ஏன்னா மகாராஷ்டிராவோட தோல்வி வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு பெரிய செட்பேக்காக இருந்தது பிஜேபிக்கு. அந்த செட்பேக் எல்லாம் முறியடிச்சு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பெரும்பான்மைக்கு கொஞ்சம் அருகில் வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஆட்சியை அமைக்கிறாங்கன்றது பாஜக ஒரு பெரிய வெற்றி இது வந்து. அது மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணிக்கு இது ஒரு பெரிய ஒரு அடி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த மூன்று கட்சிகள் பொறுத்தவரையும் அவங்க மகாராஷ்டிராவில் அவங்க எதிர்காலம் என்ன அப்படின்றது தெரியல. ஏன்னா காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட 13 எம்பிக்கள் ஜெயிச்சது. இன்னைக்கு வந்து அவங்க 20 கம்மியான எம்எல்ஏக்கள் தான் இங்கே ஜெயிச்சிருக்காங்க. உத்தவ் தாக்கரேக்கு வந்து 21 எம்எல்ஏக்கள் தான் இருக்காங்க. சரத்பவார் அவர் பெரிய அளவு சாதிப்பார் இல்லை எதிர்பார்த்தாங்க. பட் ஆனால் ஒரு 10 எம்எல்ஏக்கள் தான் இப்போ ஆஸ் ஆஃப் நோ கவுண்டிங் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அவங்களோட எதிர்காலமே பெருசாக இருக்கு. நிச்சயமா சரத்பவார் கட்சிக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் பெரிய ஃபியூச்சர் இருக்காதுன்னு தான் என்னோட பார்வை. சரத்பவார் ஏஜும் ஒரு பெரிய ஃபேக்டரு. என்சிபியை பொறுத்தவரை அது அஜித் பவார் கட்சி தான் உண்மையான என்சிபியாக இருக்கும். அதே மாதிரி இவர் ஏக்நாத் ஷிண்டே தான் உண்மையான சிவசேனான்ற மாதிரி எமர்ஜ் ஆயிடுவார். அதுவே ஒரு பெரிய ஒரு இருக்கு. ஸோ இந்தியா கூட்டணியே இங்கே மகாராஷ்டிராவில் ஒரு பெரிய ஒரு அடி வாங்கும். ஸோ அதுவே அகில இந்திய ஆல் இந்தியா பாலிடிக்ஸை பொறுத்தவரை மோடிக்கு ஒரு பெரிய சக்சஸ். ஜார்க்கண்டை பொறுத்தவரை எதிர்கட்சிகளுக்கு இது பெரிய ஒரு பூஸ்ட் இந்த விக்டரி. ஏன்னா இந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரும் எதிர்பார்த்ததுன்னா ஜார்க்கண்ட்ல பிஜேபி ஜெயிச்சிரும். ஏன்னா பிஜேபி ஒரு நல்ல போன வாட்டி இந்த ஏஜேஎஸ்யூன்ற ஒரு சின்ன கட்சி, அது மாநில கட்சியோட கூட்டணி வைக்க, அதனால தான் இவங்க ஆட்சிக்கு வந்தாங்க. இந்த வாட்டி கூட்டணி கரெக்டாக வச்சிருக்காங்க. லாஸ்ட் ஒரு 10 மந்த்ஸ்க்கு முன்னாடி சீஃப் ஜார்க்கண்ட்ல முதலமைச்சர் திரு ஹேமந்த் சோரன் ஜெயிலில் இருக்கும்போது அவர் உட்கார வச்சு போன சம்பாய் சோரன் சிஎம் கேண்டிடேட் அவரே வந்து இப்போ பிஜேபி சேர்ந்துட்டார். ஸோ ட்ரைபல் ஓட்டும் நல்லா வரும். பக்கத்தில் ஒடிஷா, சத்தீஸ்கர்ல ட்ரைபல் சீஃப் மினிஸ்டர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து நல்ல அதிலே ஒரு ட்ரைபல் கன்சல்டேஷன் வரும், நான் ட்ரைபல் கன்சல்டேஷன் பிஜேபி சுலபமாக ஜெயிச்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எப்படி மகாராஷ்டிராவில் எம்பிஏ மோசமாக தோத்தாங்களோ அதே மாதிரி பிஜேபி இங்கே வந்து மோசமான தோல்வி தான் இது. ஏன்னா போன வாட்டி ஜெயிச்ச எம்எல்ஏக்களோட கம்மியான எம்எல்ஏக்கள் ஜெயிச்சிருக்காங்க. ஒரு இன்கம்பன்ட் சிஎம் ஹேமந்த் சோரன் பொறுத்தவரை இது ஒரு பெரிய விக்டரி. ஏன்னா ஜார்க்கண்ட் என்ற மாநிலம் வந்து ஒரு ஹிந்தி பேசும் மாநிலம், அது ஹிந்தி ஹார்ட்லேண்ட் வருது. ஹிந்தி ஹார்ட்லேண்ட் பாலிடிக்ஸை பொறுத்தவரை ஒரு சிஎம் கேண்டிடேட் ஒருத்தர் ப்ரொஜெக்ட் பண்ணி தொடர்ந்து 2 எலெக்ஷன் ஜெயிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா பிஜேபியோட பாலிடிக்ஸ் எப்படி இருந்தாலும் ஒரு சிஎம் ஒருத்தர் ஃபேஸ் ஆஃப் ப்ரொஜெக்ட் ஆனார்னாலே எதிர்த்தரப்புல அவருக்கு எதிரான கம்யூனிட்டிஸ் எல்லாமே ஒரு ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஒரு ஜாதி ஒரு காஸ்ட் கான்ட்ரடிக்ஷன் ஏற்படுத்துவாங்க. இவர் ஹேமந்த் சோரன் இருக்கும்போது இந்த நான் ட்ரைபல் கன்சல்டேஷன் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்டது. பட் இந்த நான் ட்ரைபல் கன்சல்டேஷன் நடக்கலை. காங்கிரஸ் ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அந்த அணியில்.
ஸோ அதுவும் இந்த வெற்றிக்கு பெரிய அளவு இருக்குது. ஸோ எதிர்கட்சிகளுக்கு பொறுத்தவரை ஒரு இந்த ஜார்க்கண்ட் வெற்றி வந்து பெரிய வெற்றி, பெரிய ஒரு மொரால் பூஸ்ட் கொடுத்துருக்கோம். அஃப்கோர்ஸ் மகாராஷ்டிராவில் பெற்ற தோல்வி வந்து அதிர்ச்சிகரமான தோல்வி. ஸோ இப்போ ஆல் இண்டியா பாலிடிக்ஸ் எப்படி போகும்னா, மோடியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இந்தியா கூட்டணியில இந்த மகாராஷ்டிரா தோல்வி ஒரு பெரிய அடி வாங்கும். அடுத்து உத்தவ் தாக்கரே, சரத்பவார் என்ன முடிவு எடுப்பாங்க, அவங்களோட எம்பிக்கள் எப்படி டிசைட் பண்ணுவாங்கன்னு தெரியல. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். ஜார்க்கண்ட்ல ஹேமந்த் சோரனோட வெற்றி வந்து ஒரு டெக்னிக்கலி ஒரு செட்பேக் கொடுக்கும், பட் ஒரு ஓரளவு கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஆக மொத்தத்தில் இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் இந்த எலெக்ஷன் சீசன் மொத்தம் 4 மாநிலங்கள் தேர்தல் போக வேண்டியிருந்துச்சு. எதிர்கட்சியை பொறுத்தவரை 4 மாநிலத்திலையும் வெற்றி பெறணும் அப்படின்ற மாதிரி திட்டத்தெல்லாம் போனாங்க. பட் 4 மாநிலத்தில் 2-2ன்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ 2 ஸ்டேட்ல வந்தா ஒரு ஹரியானா பிஜேபி சிஎம், மகாராஷ்டிராவில் கூட பிஜேபி சிஎம் வரதுக்கு நிறைய வாய்ப்பு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஸோ பிஜேபிக்கு வந்து ஒரு ஒரு இந்த 4 மாநில தேர்தலில் ஒரு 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 பிஜேபிக்கு தான் அப்பர் ஹேண்டுன்னு நான் சொல்லுவேன். அதுவும் இந்த 4 மாநிலம் இருக்க பெரிய மாநிலம் மகாராஷ்டிரா பிஜேபி கைப்பற்றிருக்காங்க. அது அவங்க சிஎம் உட்கார்ற பொசிஷன் வர்றது பிஜேபிக்கு பெரிய அட்வான்டேஜ். ஸோ மோடிக்கு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஏற்பட்ட செட்பேக் வந்து இதில் கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் ரிகவர் ஆகிருக்கு. இதுக்கு அடுத்து டெல்லி எலெக்ஷன் இப்போ 2 மாசத்துல வரும், அங்கே எப்படின்னு பார்க்கணும். ஆக மொத்தத்தில் வந்து எதிர்கட்சிகளை பொறுத்த இந்த ஜூன் 4 அவங்களுக்கு கிடைச்ச மொமெண்டம் வந்து கொஞ்சம் நிறையவே கோட்டை விட்டுருக்காங்க இந்த செக்மெண்ட்ல. பாஜக பொறுத்தவரை அந்த செட்பேக் டெம்பரரி தான், என்னோட கிளாஸ் பர்மனன்ட்ற மாதிரி பாஜகவோட எலெக்ஷன் மேனேஜ்மெண்ட் ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அதுதான் இந்த முடிவுகள் காட்டுது.